என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
இந்த கரூர் ஸ்டாம்பேட் வந்தது.
ஸ்டாம்ப்
நடுவில் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சப்போ கூட அவருக்கு வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சாரு.
தெரியுது.
அதுக்கப்புறம் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேட் அப்போ நிறைய ஒரு ஃபோன் போட்டு அவர்கிட்ட வந்து ஆறுதலாக பேசின விஷயமா இருக்கட்டும்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போது இந்த ட்வீட். ஸோ தொடர்ந்து vijay கூட ஒரு நல்ல ஒரு இதில் தான் இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரெண்டு பேருக்கும் இருக்குது.
இருக்கு.
அது கூட்டணிக்காகவோ இல்லை வெளியில் ஏதோ ஒரு வகையில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவரே கொந்தளிச்சிட்டாருன்னா பாருங்களேன்.
ஆ.
எப்போ ஒரு படத்துக்கு ஏன்ப்பா இப்படிலாம் பண்றீங்க? அமித்ஷா ஏன் இந்த படத்துக்காகலாம் போய் இப்படி பண்ண சரி இருக்கும், அதுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு ராஜதந்திரம்.
பண்ணிட்டு இருக்கு.
ஓ, அவங்க அது பண்ணா அதெல்லாம் ராஜதந்திரமா?
ம். ம்.
மற்றவங்கெல்லாம் பண்ணா அது வந்து அரசியல் ஏதோ ஒரு தப்பு தவறு தப்பு கணக்கு.
ம்.
ஆனா அமித்ஷா பண்ணா அது ஒரு ராஜதந்திரம். எல்லாம் முடிஞ்சு படம்லாம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் வருவார்ல, அப்போ நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு உங்க படம் ரிலீஸ் ஆகாம போயிடுச்சுன்ற மாதிரி ஏதாவது டாக் வந்துச்சுன்னா ஓகே பார்த்துக்கலாம், புதுசா இருந்துச்சு ஜாலியா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசி கேஷுவலாக அது வந்து எடுத்துப்பார்.
ம். கூலா. ம்.
இப்போ கூட ரீசெண்டாக யாரோ சொன்னாங்க இந்த மாதிரி இந்த அரசியல் ப்ரெஷர் எப்படி இருக்கான்னா நல்லா இருக்கு, என்ஜாய் பண்றேன் நான் இதை வந்து என்ஜாய் பண்றேன் அப்படின்ற மாதிரி.
ம்.
கங்குவான்னு ஒரு படம் வந்துச்சு, உண்மையாவே அந்த படம் நல்லா இல்லை, கரெக்டு தானே?
ஆமா.
உண்மையாவே நல்லா இல்லை.
டிக்கெட் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க.
சவுண்டும் ஆமா, அது அது ஒரு பக்கம் விட்டுருங்க, சவுண்டும் எக்கச்சக்கமான சவுண்டு அந்த படத்துல, காதுக்கு இதெல்லாம் கிழியிற மாதிரி தான் சவுண்டு,
நீங்க சொல்ற டயலாக் தான். ஒரு மாரி காதுலயே உட்கார்ந்து கத்துறாங்க.
காதுலயே வந்து கத்துறாண்டான்ற மாதிரி, காது மேல உட்காந்து கத்துறான்ற மாதிரி பண்ணி இருக்கும் அந்த படம். அந்த படத்துக்கு ஜோதிகா வந்து ஏன் இந்த இந்த மாதிரி படங்களை நீங்க வந்து ஓட வைக்க மாட்டேங்கிறீங்க, இதை விட மோசமான படங்கள் இதெல்லாம் பேசாதீங்க, இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைல்ல, அப் நல்லா இருக்குன்னா மக்கள் நல்லா இருக்குன்னு பார்க்க போறாங்க, நீங்க வந்து நல்லா இருக்கு நீங்க தான் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நல்லா இருக்குன்னு நல்லா இல்லை அது, அதனாலதான் நல்லா இல்லைன்றாங்க.
ம். பார்க்க போறாங்க. ம். ம். <laughs> retrolux நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கார்த்திக் விஷன் நிகழ்ச்சியில் தற்போது தமிழகத்தில் நடக்கும் அரசியல் நிகழ்வுகளை பற்றி விவாதிக்கலாம். வணக்கம் கார்த்திக்.
வணக்கம் ஜோ.
இன்னைக்கு rahulgandhi அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க.
ம்
வழக்கமா அரசியலுக்கு இல்லை, இந்த jananaygan படத்துக்கு வந்து விஜய்க்கு சப்போர்ட், ஆல்ரெடி இந்த கரூர் ஸ்டாம்பேட் நடந்ததுக்கும் ஆதரவு தெரிஞ்சு ஃபோன் பண்ணிலாம் பேசினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜனநாயகனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு ட்வீட் வந்து நேரடியாகவே போட்டிருக்கலாம். முதல் அதை பற்றின ஒரு விளக்கம் சொல்லிடுங்க.
விளக்கம்.
<laughs>
ராகுல் வந்து தொடர்ந்து விஜயோட ஒரு நல்ல ஒரு நட்புல இருக்காருன்றத தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது வந்து ஜனநாயகனுக்காக jananaygan படத்துக்காக போட்டாரா, இல்லை பிஜேபி அகைன்ஸ்டா ஏதாவது ஒன்று பேசணுன்றதுக்காக போட்டாரா, இல்லை திமுக வெறுப்பேற்றுறதுக்காக போட்டாரா அப்படின்னு நிறைய இதில் கிளை கேள்விகள் நிறைய இருக்கு.
ம். கேள்விகள் இருக்கு.
இதில் ஃபர்ஸ்ட் வந்து ராகுல் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது இந்த மாதிரி ட்வீட் போடுறது, ட்வீட் போடுறது ஃபர்ஸ்ட் டைம்.
ம்.
பட் vijay கூட ஏற்கனவே ஒரு ஃபோனில் பேசியிருக்காரு. அதுக்கு முன்னாடி அவர் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி அவர் தடவை மீட் பண்ணி பேசியிருக்காங்க. congress இல் சேர்றதுக்கு vijay வந்து இப்போ ட்ரை பண்ணாரு, ஏதோ ஒரு போஸ்டிங் கொடுங்கன்ற மாதிரி அவங்க கேட்டாங்கன்ற மாதிரிலாம் கூட நியூஸ்லாம் கூட இருக்குது.
ம்.
congress லேருந்தே அந்த தகவல்லாம் வந்திருக்கு, அப்போவே வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட அது வந்துச்சு, Congress இல் அவர் சேர்ந்து செயல்படுற மாதிரி.
ம்.
ஆனால் ராகுல் அப்போ வேண்டாம், நீங்கள் பாருங்க அப்புறமா பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த கரூர் ஸ்டாம்பேடு வந்தது.
ஸ்டாம்பேட்.
நடுவில் அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்தப்போ கூட அவருக்கு வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவித்தார்.
தெரிவிச்சு.
அதுக்கப்புறம் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேடு அப்போ நிறைய ஒரு ஃபோன் போட்டு அவர்கிட்ட வந்து ஆறுதலாக பேசின விஷயமா இருக்கட்டும்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போது இந்த ட்வீட். ஸோ தொடர்ந்து vijay கூட ஒரு நல்ல ஒரு இதில் தான் இருக்காங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரெண்டு பேருக்கும் இருக்குது.
இருக்கு.
அது கூட்டணிக்காகவோ இல்லை வெளியில் ஏதோ ஒரு வகையில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு சேம் ஏஜ்னு நினைக்கிற ஒரு ரெண்டு மூணு வயசு ஒரு பெரியவராக இருப்பாருன்னு நினைக்கிறேன் rahulgandhi.
ம்.
ஸோ அந்த ஏஜ் கேட்டகரி வைஸும் பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு இது இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ம்.
ரெண்டாவது இங்கே நிறைய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே திமுக கூட நிறைய பிரச்சனை இருக்குது.
திமுக
நடுவில் அங்கே மோடி கூட இருக்கக்கூடிய அவருக்கு ரெகுலராக இருக்கக்கூடிய பிரச்சனை, அவருக்கு எதிராக எது கிடைச்சாலும் அவர் வந்து அதை எடுத்து கையில் எடுத்து அரசியல் பண்ணுறாரு.
ம். பண்றாங்க.
அரசியல் பண்ணணும்னு பண்ண மாட்டார், அது நியாயமாக இருக்கும்போது அது கண்டிப்பாக பண்ணுவார். ஸோ அந்த அடிப்படையில் ஜனநாயகனுக்கு ஆதரவாக அவர் வந்து குரல் கொடுத்துருக்காரு.
சொல்லி.
ஸோ விஜயோட ப்ளஸ் இதுதான். vijay இந்த விஷயத்தை பற்றி இது வரைக்கும் பேசவே இல்லை.
ம்.
நம்ம தொடர்ந்து ஒரு விஷயம் சொல்கிறோம், அவர் பேசவே மாட்டார், சைலண்டாக தான் இருப்பார். பட் ஆனால் அதுக்கான அடி அப்படின்றது, அதுக்கான பதில் அப்படின்றது வேற வகையில் இருக்கும் அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம்.
சுத்தி இருக்கிறவங்க.
அது மாதிரி தான் இது. இப்போ அவர் பேசவே இல்லை பாருங்க, அவருக்காக யாரெல்லாம் வந்து பேசியிருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
rahulgandhi வரைக்கும் அவருக்காக வந்து பேசுறாங்க அப்படின்னும் போது ஒரு முக்கியமான இடத்துல vijay இருக்காரு.
பேசிட்டு இருக்காங்க.
அவர் பேசுனதுனால அது ஒரு நேஷனல் நியூஸா மாறுது.
ம். ம்.
எல்லா இடத்துலையும் jananaygan படத்தை பத்தின ஒரு நியூஸ் வந்து போக ஆரம்பிக்குது.
போயிட்டு இருக்கு.
ஸோ விஜய்ன்ற அந்த ஒரு பேர் வந்து எல்லா இடத்துலையும் இந்தியா ஃபுல்லாக வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பரவுது.
ஏன்னா நேஷனல் மீடியாவில் உங்களுக்கு போகும்போது ஆப்வியஸ்லாக எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ rahulgandhi ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஏன் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் அதுக்குள்ளார வரும்.
ம். வச்சிருக்காங்க.
ஸோ மோடி அரசாங்கம் பாஜக இதை வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்றது தான் அதில் இருக்கக்கூடிய செய்தி. அதை வந்து ஓகே, பாஜக இதை எப்படி எடுத்துக்குன்றது நமக்கு தெரியும்.
ம்.
ஓகே, rahulgandhi ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஓ உனக்கு அவர் சப்போர்ட் பண்றாரா அப்படின்ற மாதிரி எடுத்துப்பாங்க.
எடுத்துக்காங்க.
ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சி இல்லையா, அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
இது ஒரு மாதிரி சங்கடமான ஒரு சொல்றதுதான், ரொம்ப சங்கட்டமா இருக்கும்லன்ற மாதிரி.
இல்ல, முதல்வர் அவர்களே வந்து சொல்லும்போது கூட இந்த இந்த சென்சார் போர்டு பார்த்தீங்கன்னா பாஜகவோட கைக்கூலியா தான் இருக்குதுன்ற மாதிரி.
ஆமா
ஆனா ஜனநாயகனோ vijay அந்த ஒரு பேச்சை எடுக்கல. இவர் டைரக்டா ஆனா விஜய்ன்ற அந்த ஒரு ஜனநாயகன்னு சொல்லியே அடிக்கிறாரு.
ஆமா அதுதான் இப்போ முதல் முதலமைச்சர் அப்படி போட முடியாது இல்லையா? ஏன்னா இப்போ அவர் ஒரு எதிர்கட்சியா இருக்காரு.
ம்.
ரெண்டாவது அவங்க அவங்கள தான் டார்கெட் பண்றாரு அப்படின்னும் போது அவங்கள்ட்ட நெருக்கம் காட்ட மாட்டாரு.
ம்.
அவங்க விஜய்ன்ற பேரே யூஸ் பண்றது இல்லையே, vijay
vijay வேணாம், ஜனநாயகன்ற பேரு jananaygan parasakthi ன்னு நம்ம சொல்லிட்டு போலாம்ல.
போட முடியாதுல்ல. அப்படி அது போட்டுட்டா அது அவங்களுக்கு ஒரு இழுக்கு இல்லையா? அது போட மாட்டாங்க, அப்படி போட மாட்டாங்க.
ம்.
அரசியல் அது மாதிரி நடக்காது.
ம்.
அப்படி பார்த்தா vijay வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த பர்த்டே வந்து யாருக்குமே விஷ் பண்ணலையே, ரஜினிகா இருக்கட்டும் கமலகா இருக்கட்டும்.
ம்.
அவருக்கு ஏதோ ஒரு இது இருக்கு இல்லையா, உறுத்தல் இருக்கு, ஏன் இவங்கெல்லாம் ஏதோ சப்போர்ட் பண்ணலன்ற மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு விஷயில வகையில அவங்களுக்கு அது ஒரு நெருடலா இருந்திருக்கு விஜய்க்கு.
ம். ம்.
ஆனா கனிமொழிக்கு விஷ் பண்றாரு.
ம்.
அதுல நம்ம அரசியல் புரியுது இல்லையா?
பார்க்கணும்.
இப்போ இவங்களுக்கு ரஜினிக்கோ கமலுக்கோ வாழ்த்து தெரிவிக்கல. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர் தெரிவிச்சார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொல்லல.
ம். தெரிவிக்கல.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கனிமொழிக்கு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் விஷயம் பர்த்டே விஷயம் கனிமொழிக்கு சொல்றாரு.
ம்.
ஸோ அங்க ஏதோ ஒரு அரசியல் நடக்குதுன்றதை நம்மளால புரிஞ்சுக்கலாம். ஸோ ராகுல் காந்தியோட இந்த ட்வீட் அப்படின்றது ஒரு அரசியல் கணக்கு இருக்கு.
ம்.
அது மோடிக்கு எதிராகவும் எடுத்துக்கலாம், இங்க இருக்கிற கூட்டணிக்கு எதிராகவும் எடுக்கலாம். இங்க இங்க ஒரு கூட்டணியை போய்கிட்டே இருக்கு, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற மேட்டரை தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நிறைய விஷயங்களை dmk வந்து அதற்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரியான பேச்சுக்கள் ஒரு பக்கம் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. சரி, ஏதாவது இடத்துல ஒரு குத்திட்டு போகணும் இல்லையா, என்ன பங்காளி அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு குத்து இந்தா வாங்கிக்க அப்படின்ற மாதிரி ஒரு போகிற போக்கில் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம். அதுக்கு.
ஆனால் அதே நீலகிரியில் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனில் அங்கே எம்பி ஆ ராசா வந்து கூட இருக்காரு.
ம்.
ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும்.
பார்க்கணும்.
அதாவது இது கூட்டணிக்கான இதுன்னு சொல்ல முடியாது, பிரிய பிரிய போகிறாங்கன்னெலாம் எதுவுமே கிடையாது.
ம்.
பட் எங்களை அப்படி சும்மா எடை போடாதீங்க, நாங்கள் எதோ நீங்கள் கொடுக்கறத நான் வாங்கிட்டு போவோம்லாம் கிடையாது, எங்ககிட்ட பெஸ்ட் ஆப்ஷன் ஒன்று இருக்குது, பட் எப்போ வேணாலும் அதை நாங்கள் கையில் எடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆப்ஷன் தான் அது.
ம். இருக்கு.
இத்தனை நாள் வந்து கீழே இருக்கிறவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, கிறிஸ் சோடங்கர், மாணிக்கம் தாகூர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ rahulgandhi அதை கையில் எடுத்திருக்காரு.
எடுத்திருக்காரு.
இங்கே நல்ல பிரதர் தான், எனக்கு வந்து க்ளோஸ் தான், நம்மளா உங்களால் எங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைச்சிருக்கு, எங்களால் உங்களுக்கு நிறைய பர்சன்டேஜ் கிடைச்சிருக்குது, ஆனாலும் எங்களை அப்படி நினைக்காதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கை தான் வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு.
ம்.
நீங்கள் அந்த தெறி படத்தில் பார்த்துருக்கீங்க, பயந்துட்டாங்க, உங்களை எச்சரிச்சுக்கிட்டு போறான் அப்படின்ற மாதிரி எச்சரிச்சுட்டு போறாரு.
ஆமா. எச்சரிச்சுட்டு போறான். சொல்லிட்டு
அது இதுக்கப்புறம் திமுக என்ன மூவ் பண்றாங்கன்றது தான் சுவாரஸ்யமா இருக்கும்.
ம்.
அடுத்தவங்க என்ன மூவ் பண்றாங்கன்றதை வச்சு தான் இது jananaygan, இது அடுத்த கட்டம் எப்படி போகுன்றதை நம்ம பார்க்கலாம்.
ம். இல்ல அதுவும் பார்த்தீங்கன்னா, திருப்பி அந்த jananaygan வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்கு. அது திருப்பி பதினஞ்சாம் தேதி வந்து அந்த வழக்க எடுக்கிறதா ஒரு பேச்சுக்களும் போய்க்கிட்டு இருக்குது.
பதினஞ்சா பத்தொம்போதான்றதுல ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கு. பதினஞ்சுன்னு சொல்லி ஒரு சில செய்திகள் போடுறாங்க. லைவ்லால அந்த மாதிரிலாம் எதுவும் போட்ட மாதிரி தெரியல. நான் போய் செக் பண்ணேன், இந்த மாதிரி போட்டிருக்கிறதா சொன்னாங்க.
ம்.
பட் லைவ்லால எங்கேயுமே அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து லைவ்லால. பட் பத்தொம்போதாம் தேதி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. பத்தொம்போதாம் தேதினா ஏற்கனவே ரெண்டு நாள் நீங்கள் வந்து இங்கே என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் ஹைகோர்ட்லேயே அதை என்னன்னு பார்த்துக்குங்கன்னு சொல்லலாம்.
ம்.
இல்லை பதினஞ்சாம் தேதியே சுமோட்டோவாக எடுத்து பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
படக்குழு ஏற்கனவே அது வந்து கொஞ்சம் விரைவாக பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க கேவியட் மனுலாம் போட்டிருக்காங்க.
ம்.
உலக அதிசயமாக இது வரைக்கும் எந்த படத்துக்குமே அது நடந்தது கிடையாது அப்படின்னு. அந்த வாழுன்னு ஒரு படம் இருக்கும் சிம்புது, அந்த படத்தில் விடுமச்சா நானே ஃபஸ்ட்டாக இருந்துட்டு போகிறேன்னு சொல்கிற மாதிரி vijay தான் இதுக்கும் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஃபர்ஸ்ட்டு.
கேவியட் மனுவெல்லாம் போட்டு ஒரு படத்தை வந்து தடை பண்ண நினைக்கிறாங்க அப்படின்னும் போது ஓகே, அது சம்திங், அது அந்த ஜனநாயகன்ல ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம்
இல்ல அது இந்த ஒரு பத்திரிக்கையாளர் மேடை பேச்சுல பார்த்திருப்பீங்க. நம்மள நம்பி கட்சி ஆரம்பிச்ச
ஆமா ஆமா அது அவரு
இல்ல அதுக்கு ஏன்பா இவ்ளோ பண்ணணுமா? வந்துட்டு போறான்.
அவரே கொந்தளிச்சிட்டாருன்னா பாருங்களேன்.
ஆ.
எப்போ ஒரு படத்துக்கு ஏன்ப்பா இப்படிலாம் பண்றீங்க? அமித்ஷா ஏன் இந்த படத்துக்காகலாம் போய் இப்படி பண்ண சரி இருக்கும், அதுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு ராஜதந்திரம்.
பண்ணிட்டு இருக்கு.
ஓ, அவங்க அது பண்ணா அதெல்லாம் ராஜதந்திரமா?
ம். ம்.
மற்றவங்கெல்லாம் பண்ணா அது வந்து அரசியல் ஏதோ ஒரு தப்பு தவறு தப்பு கணக்கு.
ம்.
ஆனா அமித்ஷா பண்ணா அது ஒரு ராஜதந்திரம்.
அது அரசியலுக்குள்ள பண்ணாங்கன்னா, தப்பு பண்ணீங்கன்னா அது ராஜதந்திரம்.
ஏன் jananaygan படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் நீங்க அரசியல் பண்றதுக்கு ஒரு நெருக்கடி தானே. எல்லாமே ஒரு வகையான நெருக்கடியை கொடுக்கறது.
ம்.
நீ எங்க கூட வரமாட்டியா, நாங்க சொல்றதை கேட்க மாட்டியா, உனக்கு வந்து எங்க கூட வர விருப்பம் இல்லையா அப்படின்னு ஏதோ ஒரு வகையில அப்படியா பிரிவு உனக்கு நாங்க எப்படி செக் வைக்கிறோம் பாருன்னு ஒரு செக், இந்தா உன் படத்துக்கு ஒரு செக்கு, இந்த சிபிஐ விசாரணை அப்படின்னு.
ம்.
சிபிஐ விசாரணை கூட விட்டுறலாம், அது வந்து ஆஸ் யூஷுவல் நடக்கிறபடி நடந்துக்கலாம்.
ம்.
ஆனால் jananaygan படத்துல நடக்கிறது அப்பட்டமான அரசியல் தான்.
அரசியல்.
இது தேவையில்லாத சிக்கல், அது தேவையில்லாம அந்த படத்துக்கு மேல மேல விளம்பரம் வந்துகிட்டே இருக்கு.
ம். இல்ல இந்த மாரி தொடர்ந்து நெருக்கடி குடுத்துக்கிட்டே இருக்கன்றனால, அந்த மென்டல் ஸ்டெபிலிட்டிய இழக்கிறதுக்காக <tsk> அவரு வந்து வேற ஏதாவது ஒரு லூஸ் டாக்கோ இல்ல தப்பான ஒரு டிசிஷன் எடுப்பாங்கன்றதுக்காக இந்த மாரி நெருக்கடி எல்லாமே குடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ முடியாது கண்ணு, நடக்காது ராஜா அப்படின்ற ராமதாஸ் ஐயா சொல்ற மாதிரி தான் பார்த்தாச்சு. அதெல்லாம் ஒரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் vijay பார்த்துருக்காரு. இது மாதிரி நீங்க எவ்வளோ டார்ச்சர் பண்ணதெல்லாம். ஆனா இது புதுசு.
ம்.
இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, இந்த இதெல்லாம் முடிஞ்சு படம்லாம் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் வருவார்ல, அப்போ நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு உங்க படம் ரிலீஸ் ஆகாம போயிடுச்சுன்ற மாதிரி ஏதாவது டாக் வந்துச்சுன்னா ஓகே பார்த்துக்கலாம், புதுசா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசி கேஷுவலாக அது வந்து எடுத்துப்பார்.
ம். கூலா. ம்.
இப்போ கூட ரீசெண்டாக யாரோ சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த அரசியல் ப்ரெஷர் எப்படி இருக்கான்னா நல்லா இருக்கு, என்ஜாய் பண்றேன் நான் இதை வந்து என்ஜாய் பண்றேன் அப்படின்ற மாதிரி.
ம்.
அதாவது நமக்கு இருக்கிற வேலையே அதை வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக பொறுப்பாக எடுத்துக்கிட்டா அது ஒரு வேற மாதிரி மாறிடும் அது.
மாறி.
ஸோ இது கொஞ்சம் ஓவர் ஜாஸ்தியாக தான் போயிட்டு இருக்கு. ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண விடாத அளவுக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
பட் இதையும் எக்ஸ்ட்ரீம் போகும், அதையும் அவங்க வந்து பார்ப்பாங்க. அவங்களும் ஒன்றும் இல்லை, அவங்களும் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போறாங்கன்னா எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவோட தான் போறாங்க.
ம். பாத்துக்கலாம்.
ஸோ ஒரு கிளாஷ் இருக்கு, ஒரு பிஜேபி வெர்சஸ் tvk இல்லை vijay வெர்சஸ் அமித்ஷா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாஷ் இருக்கு.
ம். கிளாஷ் இருக்கு.
பட் அமித்ஷா vijay அப்படிதான். பட் ஆனால் இங்கே அந்த அளவுக்கு நீங்க இறங்கும் போது அவங்களும் உங்க அளவுக்கு வந்து வராங்க.
ம். வராங்க.
ஸோ அது வந்து ஒரு மாதிரி தான் போகும். ஆனால் இந்த எதிர்ப்பு இந்த இதெல்லாம் விஜய்க்கு ஓட்டா எப்படி மாறும், கன்வெர்ட் ஆகும் அப்படின்றத பார்க்கணும்.
ம்.
ஏன்னா இது திமுக எதிர்ப்புக்கான ஒரு நிலைப்பாடு இடம்.
ம்.
பட் ஆனால் இந்த தடவை விஜயை வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறது பிஜேபி.
ம்.
அப்போ கிளாஷு எப்படி இருக்கும், இந்த ஓட்டை vijay எப்படி தன் பக்கம் மாற்றுவார்? ஏன்னா இப்போ ஓட்டு கேட்க போகும்போது இந்த jananaygan படம் இஷ்யூ வந்து பிஜேபி அகைன்ஸ்டுக்கு வந்து மாற்றணும்.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் இப்படி ஒரு மைண்ட் செட் இருக்குது, பிஜேபி தான் இதை பண்ணுது அப்படின்றது எல்லாருக்கும் அது அதுதான் உண்மையும் கூட.
ம். பண்ணுது.
அப்போது அதை எப்படி மக்கள்கிட்ட சொல்லி எப்படி தன்னுடைய வாக்கா மாத்துறது அப்படின்றது vijay கையில தான் இருக்கு.
மாத்தணும். ம்.
அதை எப்படி பண்றாருன்றதை பார்க்கணும். அதுவும் ஒரு சுவாரஸ்யமான விஷயமா தான் இருக்கும், பார்க்கலாம் அதை.
அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கரூர் சிபிஐ விசாரணை நேத்தைக்கு முடிஞ்சது. இன்னைக்கு காலையில வந்துட்டார். சென்னை வந்துட்டாங்க. திருப்பியும் பத்தொன்பதாம் தேதி அழைச்சிருக்காங்க. அதாவது விசாரணைக்கு வரணும். இன்னும் நூறு பட்ட நூறுக்கு மேல வந்து கேள்விகள் வந்து இன்னும் இருக்குது. அவர்ட்ட கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அத அந்த இதுக்கு வந்து நிர்மல்குமார் அவர்களும் ஒரு பிரஸ் மீட் குடுத்திருக்காங்க. எங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விகள் நாங்களும் எங்களோட தகவல்களுக்கெல்லாம் குடுத்திருக்கோம். இந்த போஸ்ட்மார்ட்டத்துலயும் நெறைய முரண் இருக்கு. அந்த காவலர் அ காவலர்கள் வந்து எத்தன அந்த நம்பர்ஸ்லயும் வந்து டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ இதுலயே இவ்ளோ இதா இருக்கு அப்படின்றாங்க. இந்த போக்கு அடுத்த அந்த பத்தொன்பதாம் தேதி அந்த போக்கு வந்து என்ன பார்க்கலாம்?
இது ஒரு கேப்பு, ஒரு சின்ன ரிலீஃப். அங்கே நேற்று ஃபுல்லாக இருந்திருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சும் ஒரு டூ ஹவர்ஸ் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஏதோ சைன்லாம் வாங்கிட்டு தான் அனுப்பணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு காலைல கூட ஒரு சின்ன கன்ஃபியூஷன், அவர் கிளம்புறாரா இல்லையா, மறுபடியும் வர சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்.
ம்.
ஆனால் அவங்க வந்து பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது, எங்களுக்கு கட்சி பணி இருக்குது, நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வரோம், கொஞ்சம் டைம் கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். வரோம்.
ஓகேன்னு சொல்லி நைன் போ சொல்லிட்டு இப்போ மறுபடியும் கொடுத்துருக்காங்க.
பத்தொன்பது.
நைன்டீன்த் வந்து நீங்கள் மறுபடியும் வரணும்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுதான் ஆல்ரெடி சொன்னது தான். சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்கு, அதற்காக போயிருக்காங்க.
ம்.
vijay மாதிரியே அங்கேருந்த அந்த பொறுப்பு டிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம், அப்புறம் அங்கேருந்த அதிகாரிகள் எல்லாருமே வந்து அங்கே நேற்று இருந்திருக்காங்க.
ம். சொல்
எல்லாருக்கும் மேலேயும் விசாரணை நடந்திருக்கு. நிர்மல்குமார் சொன்ன மாதிரி இவங்க தரப்புக்குரிய எல்லா வாதத்தையும் எல்லா எவிடன்ஸையும் நாங்கள் கொடுத்துட்டோம், அங்கே என்னெல்லாம் நடந்ததுன்றதை ஆதாரத்தோடு நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம்னு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு.
குடுத்து சொல்றேன்.
ஸோ நைன்டீன்த்தும் ஒரு பரபரப்பு இருக்குது, முக்கியமான பரபரப்பு இருக்குது.
ம்.
அது ஒருவேளை jananaygan எடுக்கிற அன்னைக்கும் எடுக்கலாம், இல்லை இல்லை பதினஞ்சு எடுக்காமல் பத்தொம்போது எடுத்தாங்கன்னா அதுவும் ஒரு பரபரப்பு.
ம்.
ரெண்டாவது இது சிபிஐக்கு மறுபடியும் போகிறாரு, அப்போ ஒரு பரபரப்பு, அன்னைக்கு பயங்கரமாக இருக்கும், இத்தனை கேள்விகள் கேட்டார்கள், அன்னைக்கு முப்பத்தஞ்சு கேள்விகள் கேட்டாங்க, இன்னைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கேள்விகள் வச்சுருக்காங்க, அன்னைக்கு என்ன சட்டை போட்டு போக போறாரு அப்படின்னு நிறைய இதெல்லாம் இருக்குது.
இருக்கு. ம்.
அடுத்த ஒரு வாரமும் இதுதான் டாப்பிக்காக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கேப்பில் இந்த இன்னைக்கு பண்ணி பதிமூணாம் தேதி ஆகுது.
ம். பதிமூணு.
ஸோ இந்த கேப்பில் என்ன பண்ண போகிறாங்க? இந்த பொங்கல் லீவுன்றதுனால அப்படியே விட போகிறாங்களா, இல்லை வேறு எதுவும் பணிகள் எதுவும் நடக்க போதா அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பொங்கல் ஹாலிடேஸாக தான் இருக்கும்னு நினைக்கிற, பெரிய அளவுக்கு அரசியல் எதுவும் இருக்காது.
ம்.
ஸோ அதை முடிச்சுட்டு பொங்கலுக்கு அப்புறம் ஏதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறாங்களான்றதை பார்க்கணும். ஆனால் அவங்களோட எண்ணம் முழுக்க முழுக்க இப்போ ஜனநாயகனை ரிலீஸ் பண்ணணும், இந்த சிபிஐ என்கொயரியை முடிச்சுட்டு வரணுன்றதுல தான் குறியாக இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் அது எப்படி ஃபஸ்ட்டு முடியுதுன்றதை தான் பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த அரசியல் களமே சூடு பிடிக்கும். ஏன்னா கூட்டணிகள் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, கூட்டணியோட அந்த தன்மை மாறணும்.
ம்.
டிடிவி என்ன பண்ண போறார், தேமுதிக என்ன பண்ண போகுது, ராமதாஸ் ஐயா என்ன பண்ண போறாருன்னு பல கேள்விகள் இருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தின அந்த அடுத்து vijay என்ன பண்ணுவாருன்ற ஒரு கேள்வியே வரும். தனிச்சு தான் போட்டி போறாரு, அவர்கிட்ட யாரும் கூட்டணியே போகல, சோலோ தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அப்போ அது வேற மாதிரி இருக்கும்.
ம். இல்ல.
அதை அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், இது எப்படி போக போகுதுன்றதை அப்போ நம்ம ஒரு கிளியர் விஷன் கிடைச்சிரும். ஓகேப்பா, இவங்கெல்லாம் ஒரு டீம், இவங்கெல்லாம் ஒரு டீம், இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம், என்ன நடக்க போகுதுன்றதை அப்போ நம்மளால தெளிவாக பேச முடியும்.
ம். இந்த சிபிஐ விசாரணையில செந்தில் பாலாஜி அவர்கள வந்து உள்ள இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா, பாஜக மாநில தலைவர் நம்ம நயினார் நாகேந்திரன் வந்து சொல்லியிருக்காரு.
நயினார் நாகேந்திரன்
இது மாரி அந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு வந்து செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு இருக்காரு. அவரே பிஜேபி மாநில தலைவர் தான். அவரே ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறார்ன்னா, அப்போ உங்ககிட்ட என்ன இருக்குன்னு சிபிஐ அவர கூப்பிட்டு கேட்கும்ல. கண்டிப்பா கேட்டு தானே ஆகணும்.
அவரை கூப்பிட்டுலாம் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் நடக்காத காரியம்.
ம். <laughs>
தெரியல, அது சிபிஐ அப்படி கூப்பிட்டுச்சுன்னா அது ஒரு பெரிய விஷயம்.
விஷயம்.
அதுல ஏதோ ஒரு சம்திங் இருக்குன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அதாவது அந்தங்க அதிகாரிகள் வரைக்கும் இது வரைக்கும் கூப்பிட்டு பேசிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் செந்தில் பாலாஜி அவங்களோட பேரையோ எதுவுமோ சிபிஐல இது வரைக்கும் வரலை.
ம்.
ஒருவேளை சிபிஐல அடுத்த கட்ட நடவடிக்கையை அவரை விசாரிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா, இவர் சொல்ற மாதிரி வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான மூவ் தான் அது.
ம். விஷயம்.
ஸோ அந்த முக்கியமான மூவ் நடக்கும்போது களம் அப்போ மாறுற மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்போ vijay போனதை விட பயங்கரமான பரபரப்பு அந்த டைமில் இருக்கும்.
இருக்கும்.
ஏற்கனவே அண்ணன் நிறைய இந்த மாதிரி வழக்கெல்லாம் பார்த்துருக்காரு, ஜெயிலெல்லாம் பார்த்துருக்காரு.
ம்.
அடுத்து சிபிஐ விசாரணைக்கும் கூப்பிட்டாங்கன்னா போவார். அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க, அதுக்கெல்லாம் பயப்படுற ஆட்கள் கிடையாது.
பயப்படாம. ம்.
ஏன்னா vijay அவர்களே ஒரு புதுசாக போகிறாரு, ஒரு நடிகராக இருந்து ரெண்டு வருஷம் கூட ஆகாத கட்சி, அவர் ஒரு தலைவர், அவரே போய் அட்டன் பண்ணுறாருன்னா பல வழ பல கட்சிகளில் இருந்து பல இடங்களில் மாறி பல்வேறு துறைகளில் அமைச்சராக இருந்து போறவருக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம். ஏற்கனவே நானூற்றி முப்பத்தி ஏழு நாள் ஜெயிலெல்லாம் இருந்துட்டு வந்தவருக்கு சிபிஐ ஒன்றும் இருக்காது.
ம்.
போய் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லுவார்.
ம்.
மாட்டுனா மட்டுன்னு சிக்குனா சிக்குனுன்ற மாதிரி ஏதாவது அவர் மேலே தவறு இருந்தால் நடவடிக்கை ஏதாவது பாயலாம்.
<laughs> ம். எ ம்.
இல்லை அப்படின்னா அவரும் ஒரு விசாரணை பண்ணிட்டு அனுப்பி விட்டுருவாங்க.
ம்.
அதுக்கான இறுதி இதில் தான் எல்லாமே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது தானே தெரியும் என்னென்ன நடந்திருக்குன்றது.
தெரியும். அந்த குற்றப்பத்திரிகையில வந்து அவர் பேரு தெரியும்.
ஆமாம், அப்போ தான் தெரியும் எல்லாமே. அப்போ தான் எல்லார் வண்டவாளமும் தண்டவாளம் ஏறும்.
தெரியும்.
தண்டவாளம் வண்டவாளம் ஏறுமா, வண்டவாளம் தண்டவாளம் ஏறுமா, தண்டவாளம்.
வண்டவாளம், தண்டவாளம்.
ஸோ ஒன்று
அடுத்து இந்த சைடு அப்படியே parasakthi சைடு கொஞ்சம் வருவோம்.
இன்னுமா முடியலை parasakthi?
இன்னும் முடியலையே. அது
ஏங்க முடிஞ்சு வெற்றி விழாவே கொண்டாடிட்டாங்கங்க. நாளையிலேருந்து வேற வேற படம்லாம் ரிலீஸ் ஆகு.
அப்படியா? ஏங்க நான் பார்க்கும்போது எல்லாமே
அதாவது இப்போ பொறு முதல்லலாம் படம்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு வாரம் பத்து நாளாவது டைம் எடுப்பாங்க.
ஆமா.
வெற்றி விழா பத்து நாள் படம் சக்ஸஸ் ஆயிடுச்சு, இப்போ நல்லா ஓடிடுச்சு அப்படின்னு. படம் ரிலீஸ் ஆகி ஒன்பதாம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சு.
ஆமா.
இன்னைக்கு மூணாம் தேதி வெற்றி விழாவே கொண்டாடி மூணு நாளே வெற்றி விழா கொண்டாடியாச்சு. Okay, good.
Blockbuster தான்.
ஆமாம் ஆமாம், மூணு நாளில் எவ்வளோ கோடி சொன்னாங்களே, இருபத்தி ஏழு கோடியா ஏதோ ஐம்பது கோடி ஏதோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு கோடி. ஆமா.
ஐம்பது கோடியா?
ஆமா. ஐம்பது நாற்பது கோடியோ, நாற்பத்தஞ்சு கோடியோ என்னமோ போட்டிருந்தாங்கன்னு நெனைக்கிறேன்.
Mass hero.
ம்.
ம். ஏன் ரவிமோகன்லாம் நடிக்கலையா அதில்?
அந்த எதுல?
siva karthikeyan படம் கிடையாதுங்க அது, ரவிமோகனும் நடிச்சிருக்காரு அந்த படத்துல.
ம்.
பெட்டராகவே வந்து
நீ நீங்க சொல்லும்போது எனக்கு கெனிஷா பேசுனது தான் ஞாபகம் வருது.
கெனிசா கொஞ்சம் ஆனால் ஓவர் டோஸ் இருந்தாலும் என்ன யாரையுமே தெரியல, அவராக தான் அவர் மட்டும்தான் படம்னா இப்போ அவர் மட்டும் நிற்க வச்சுட்டு மற்ற எல்லாரும் கிளம்பி போக வேண்டியதான் போல.
அ. ம். அவர்னால தான் படமே ஓடுச்சு அப்டின்ட்டாங்க.
சரி வச்சுக்கம்மா, உங்க இஷ்டத்துக்கு, உங்க வாயி உங்க இதுதான், நீங்களே சொல்லிக்கிங்க இவரால் படம் ஓடிச்சு அவரால் படம் ஓடிச்சுன்னு.
சிவகார்த்
ஆக மொத்தம் டைரக்டரால ஓடலை, மக்களால் ஓடலை அந்த படம்.
ஓகே. ஓடல. அவங்களால தான் ஓடுச்சு.
சரி நீங்க சொல்லுங்க.
அந்த கிரியேட்டிவ் புரொடியூசர் இருக்காருங்கல்ல, தேவ் ராம்நாத்ன்னு சொல்லிட்டு.
ம். Creative producer.
ஆமா.
ஆ.
கிரியேட்டிவ் புரொடியூசர் வந்து ஒரு நேர்காணல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து vijay ரசிகர்கள் எல்லாமே சேர்ந்து இந்த மாரி ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. நெறைய பொய் பரப்பு அந்த பொய்கள்லாம் பரப்புறாங்க. நல்லா இல்ல, எல்லாம் காலியா இருக்கு அப்படின்ற மாரி பொ பொய்கள்லாம் பரப்புறாங்க. பாய்காட் பண்ணிட்டாங்க.
அதுல வந்து குமுறிட்டு போயிருக்காரு அவரு.
பயந்துட்டியா குமாரு?
ஆமா.
கஷ்டம்தான். ஒரு மாதிரி கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருக்கும்போது அதுக்கு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் சொல்லும்போது நாமளே சொன்னோம், ஃபர்ஸ்ட் டே பார்க்குறதுக்கே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் ஆக்குபன்சி இருந்துச்சு, ஃபுல் இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது மவுத் டாக் ஆகி இது வந்து அதாவது எப்படி படம் போச்சுன்னா, படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றத தாண்டி இந்த படம் நீங்கள் பார்க்கணும், இதுக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இந்த படம் பார்க்கணும், அப்போல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, ஹிந்தி மொழிக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு பார்க்கணுன்றதுனால ஒரு தாட் இருந்துச்சு.
ம். பார்க்கணும். ம்.
நிஜமாவே நிறைய பேர் ப படத்தை வந்து பார்க்கல. vijay ஃபேன்ஸ் நிறைய பேர் போய் உண்மையாவே படம் பார்க்கல, பார்க்கக்கூடாது எங்களை அது ஆனால் அனாவசியம், அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். பார்க்கல. ம்.
பட் ஆனால் அவங்களுக்கு ஒரு இது, vijay படம் பார்க்காம அது எப்படி siva karthikeyan படம் போய் பார்க்கறது அப்படின்னு.
ம். அதுக்கு வலுக்கட்டாயமா புடிச்சு இழுத்துட்டா பண்ணி டிக்கெட் டிக்கெட்டும் குடுத்துட்டீங்க.
ஆமா,
ஹெல்மெட் போட்டு வந்தா மூணு டிக்கெட்டும் குடுத்துட்டீங்க. அப்ப குடுத்துமே போகலன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
அது ஒண்ணு.
ஆ.
ரெண்டாவது அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இந்த மாதிரிலாம் நெகட்டிவ் இதெல்லாம் வந்து பரப்புறாங்க வைக்கிறாங்கன்னா, அதுக்கெல்லாம் என்ன பண்றது, நீங்க கூட தான் வியூஸை வச்சு ஏத்துனீங்க, ஏத்து ஏத்துன்னு ஏத்துனீங்க, ஐம்பது மில்லியன்ல கொண்டு போய் வச்சீங்க, யாராவது கேட்டாங்களா?
ம். ஆமா.
வச்சுட்டு போ, உன் இஷ்டம், உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு ஐம்பது மில்லியன் நூறு மில்லியன் கூட வையே, ஏ டாக்ஸிக்கை தாண்டிடுச்சு, இரநூத்தி ஐம்பது மில்லியனை தாண்டிடுச்சுன்னு கூட சொல்லிட்டு போ, அதனாலலாம் ஒன்றும் கிடையாது.
ம். தாண்டிருச்சு.
நிதர்சனம் என்னவோ அதுதான், இந்த படத்துக்கு என்ன க்ரௌடு வருமோ அதுதான்.
ம். ம்.
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஃபெஸ்டிவலுக்குன்னா இந்த படம் தான் பார்க்கணும்னு இருக்கா, ஒரு ஃபெஸ்டிவலுக்குன்னா இந்த படம் தான் பார்க்கணும்னு இருக்கான்னா அப்படிதான்.
ம்.
பொங்கல் தீபாவளிக்கு புது ட்ரெஸ் எடுக்கணும்னா எடுக்கணும் தான், அப்படி எடுத்து போட்டாதான் அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
இருக்கு.
ஏன் பழைய ட்ரெஸ் போட்டு நிற்க கூடாதா, ஏன் தீபாவளி வாழ்த்து சொல்லாம இருக்கு?
ம்.
அது ஒரு ஃபங்க்ஷன், அது ஒரு கொண்டாடுறதுக்கான மனநிலை. அப்போ ஒரு திருவிழா இந்த மாதிரி நம்ம இருக்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல எல்லாருமே ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்.
ம்.
அப்படி அப்படி ஒரு மைண்ட் செட்ல எல்லாருக்கும் இருக்கும். நம்ம வேலைக்கு போறோம் வரோம் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு படம் போகும்போது அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தேவைப்படுது.
ம்.
அப்போ ஒரு கமர்ஷியல் மூவி வேணும், நல்லா கொண்டாடுறதுக்கு ஒரு கமர்ஷியல் மூவி வேணும். அது ரஜினி படமா இருந்தா ஓகே, அஜித் படமா இருந்தாலும் ஓகே, vijay படமா இருந்தா இன்னும் பெட்டர், ஓகே எல்லாரும் போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்றது.
நல்லா இருக்கு.
அதுதான் எதிர்பார்த்தாங்க. ஒரு பொங்கல் ரிலீஸ் பொங்கல் ரிலீஸ் தளபதி படமா இருந்தா போய் என்ஜாய் பண்றதுக்கு தயாரா இருக்கும்னு அதுதான் அவங்க நினைச்சிட்டு இருந்தது.
நல்லா இருக்கு.
திடீர்னு நிறைய அரசியல் காரணங்களால அந்த படம் ரிலீஸ் ஆகலை. ஆனா உங்க படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம்.
ரெண்டாவது, நீ டேட்டா தானே வரேன்னு சொன்ன, நீ ஏன் சீக்கிரம் வந்த?
ஆமா.
அதுக்கு அவங்க ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க. ஆனா அவங்க கேள்வி, நீ ஏன் வந்த?
ம்.
உன்னை நான் பதினாலாம் தேதி தானே வர சொன்னேன், நீ ஏன் பத்தாம் தேதி வந்த? அப்போ எங்க அண்ணனுக்கு எதிராக நீ செயல்படுறியா அப்படின்ற ஒரு கோவம்.
ம்.
அது எல்லாத்தையும் தாண்டி அதுல இருந்த அந்த அரசியல், திமுக இந்த அரசியல், இதுவும் அவங்களுக்கு வந்து பெருசா கொஞ்சம் அஃபெக்ட்.
ம்.
இது என்ன, இது இது ஒரு ப்ரொபகண்டா ஃபிலிம் தானே அப்படின்னு
இதுல வேற என்னன்னா, எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துன மாரி, நம்ம ஆளுங்க வந்து லேப்டாப் வேற ஃப்ரீயா குடுத்துட்டாங்களா, இவங்க இதுதான் சாக்குன்னு விளையாண்டு பார்ப்போம்டான்னு சொல்லி விளையாண்டுட்டாய்ங்க. அது parasakthi யில விளையாண்டேன்.
இறக்கிட்டாங்களா? இறக்கிட்டாங்களா?
அது parasakthi யில போய் விளையாண்டுட்டாய்ங்க இன்னைக்கு.
அதுக்கு அதாவது இந்த இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் எந்த படமுமே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு அப்புறம் டவுன்லோடு தான்.
ம்.
அது என்ன எல்லா படத்துக்கும் நடக்கிறது தான்.
ஆமா.
என்ன பிரிண்ட் பார்க்கறதுக்கு கேவலமா இருக்கும், ஆனாலும் பரவாயில்லன்னு பார்க்கறானுங்க. ஒரு சிம்பிள் படத்துக்கு டிக்கெட் கொடு காசு கொடுத்து போய் பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
இறக்கி தான் பார்க்கணும்னு முடிவு பண்ணா அவனை எதுவும் பண்ண முடியாது.
ஆமா.
ஆனால் தேட்டருக்கு தான் போய் பார்க்கணும்னு முடிவு பண்றவன் அவன் எதுவுமே பண்ண மாட்டான், தேட்டருக்கு தான் போய் பார்ப்பாங்க.
எதுவும் பண்ண முடியாது.
அதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஏங்க, இந்த கங்குவான்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமா.
உண்மையாவே அந்த படம் நல்லா இல்ல. கரெக்டு தானே? உண்மையாவே நல்லா இல்ல.
டிக்கெட் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க.
சவுண்டும் ஆமா, அது அது ஒரு பக்கம் விட்டுருங்க. சவுண்டும் எக்கச்சக்கமான சவுண்டு அந்த படத்துல. காதுக்கு இதெல்லாம் கிழியிற மாதிரி தான் சவுண்டு.
நீங்க சொல்ற டயலாக் தான். ஒரு மாரி காதுலயே உட்கார்ந்து கத்துறாங்க.
காதுலயே வந்து கத்துறான்டான்ற மாதிரி, காது மேல உட்காந்து கத்துறான்ற மாதிரி பண்ணி இருக்கும் அந்த படம். அந்த படத்துக்கு ஜோதிகா வந்து, ஏன் இந்த இந்த மாதிரி படங்களை நீங்க வந்து ஓட வைக்க மாட்டேங்கிறீங்க, இதை விட மோசமான படங்கள் இதெல்லாம் பேசாதீங்க.
ம்.
இந்த படம் நல்லா இருக்கா? நல்லா இல்லைல்ல. அப் நல்லா இருக்குன்னா மக்கள் நல்லா இருக்குன்னு பார்க்க போறாங்க.
பார்க்க போறாங்க.
நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம், சிறைன்னு இந்த வருஷம் ஒரு போன வருஷம் ஒரு படம் வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எல்லாருமே பாராட்டினாங்க.
ம்.
குடும்பஸ்தன்னு ஒரு படம் வந்துச்சு, எல்லாருமே பாராட்டினாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம ஆரோமலைன்னு ஒரு படம் பார்த்தோம், ஓடிடில தான் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு.
ம். ம்.
ஆண் பாவம் பொல்லாதது, அதுவும் நல்லா இருந்துச்சு.
ஆண் பாவம். ம்.
அது ஸோ இந்த மாதிரி நல்லா இருந்தா படத்தை பார்க்க போறாங்க, என்ஜாய் பண்ண போறாங்க.
ம்.
நீங்க வந்து நல்லா இருக்கு, நீங்க தான் பார்க்க மாட்டேங்கிறீங்க, நல்லா இருக்குன்னு நல்லா இல்லை அது, அதனாலதான் நல்லா இல்லைன்றாங்க.
ம். <laughs>
அந்த மாதிரி சில விமர்சனங்களை ஏத்துக்கிட்டு தான் நீங்க ஆகணும்.
ஆமா.
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
அவனுக்கு பார்க்க பிடிக்கலன்னா அவன் அப்படிதான் பண்ணுவான். என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போய் பழைய படத்தோட விம ரிவ்யூ எல்லாம் கட் பண்ணி இந்த படத்துக்கு போய் அவர் ரொம்ப பாவம்.
ம். கட் பண்ணு.
தக் லைஃபோட ரிவ்யூ எல்லாம் எடுத்து எங்களுக்கு போடுறாங்க. ஆமா, நீ எப்படி இந்த தக் லைஃப்னு கண்டு
<laughs> அவரு பார்த்திருப்பாரு போல இருக்கு.
தக் லைஃப் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. சரி, அதுக்கெல்லாம் என்னங்க பண்ண முடியும்?
ம்.
அதெல்லாம் இப்ப இருக்கிற இணைய உலகத்துல எல்லாமே அப்படிதான் நடக்குது.
ம்.
நாளைக்கு jananaygan வந்தா மட்டும் எல்லாரும் சும்மா இருந்துருவாங்களா?
ஆ.
ம் என்ன சூப்பர், எல்லாருமே ஒரே மாதிரி எழுதிருவாங்கன்னா எவ்வளவு பேர் கழுவி ஊத்த போறாங்க.
ம். ம்.
jananaygan நல்லா வேலை, இது இந்த கேசரியே பரவாயில்ல, நீங்க கிண்டி இருக்கவே தேவையில்ல, இந்த படத்தை சென்சார் இதனாலதான் நிறுத்தியே வச்சிருக்குது, இப்ப தெரியுதா உங்களுக்கு இந்த படம் நல்லாவே இல்லைன்னு, அதனாலதான் சென்சாரே நிறுத்திச்சுன்னு இப்படி மீம் மெட்டீரியல் ஆகும், ட்ரோல் ஆகும்.
கேசரி. ம். ம். ம்.
அதையும் தாண்டி அந்த படம் ஏதோ ஒண்ணு பண்ணுச்சுன்னா தான் உண்டு, நல்லா இருந்துச்சுன்னா தான் அதையும் பார்ப்பாங்க.
ம். ஆமா.
விஜய்க்காக கண்டிப்பா எல்லாரும் போய் ஒரு தடவை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருந்தா தானே பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க.
ஆமா. ம்.
அது மாதிரி தான் அதெல்லாம் ஏத்துக்கிட்டு போகணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் சும்மா வந்து அழக்கூடாது.
இன்டர்வியூல வந்து அழக்கூடாது.
இதெல்லாம் அது இன்டர்வியூன்ற பேர்ல இதெல்லாம் பண்ணக்கூடாது.
கண்டிப்பாங்க கார்த்திக். அடுத்த ஒரு நேர்காணல்ல நம்ம இத பத்தி விவாதிக்கலாம். மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.